இப்போ ஆஃபர் அப்போ ஆஃபர் அப்படின்னு எதுவுமே இல்லைங்க. நம்ம ஷோரூமில் எப்போவுமே ஆஃபர் தான். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோஸில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட ஸ்ரீ சாய் சைனா ஹோம் அப்ளையன்சஸில் என்னென்ன பொருள் இருக்குது, கஸ்டமருக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸில் பொருள் கொடுக்குறாங்க, இதை தான் இந்த வீடியோஸ் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிற செக்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் வேர். கிச்சன் வேரில் நீங்கள் எதிர்பார்க்குற ப்ரைஸில் இருந்து எல்லாரும் விரும்புகிற குவாலிட்டி வர எங்ககிட்ட எல்லா பொருளும் இருக்குது. ஃபேன்லன்னு பார்த்தீங்கன்னா ceiling fan, table fan, exhaust fan, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஃபேன் நம்மக்கிட்ட இருக்குது. அடுத்ததா இதாங்க மெயின் செக்ஷன். எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கக்கூடிய பொருள்னு எடுத்துக்கிட்டா ஃபஸ்ட்டு பூஜை ரூம்ங்க. அதுக்கப்புறம் கட்டில். கட்டில்லையும் மரக்கட்டில், இரும்பு கட்டில், ஒயர் கட்டில், இந்த மாதிரி 3 வகையான கட்டில் நம்மக்கிட்ட இருக்குது. ஏர்லி மார்னிங் வேக்கப்புக்கு அலாரம் எவ்வளோ முக்கியமோ அதை விட முக்கியங்க குக்கிங்க்கு குக்கர். அந்த குக்கரில் தான் இப்போ பார்க்க போகிறோங்க. அதில் நம்மக்கிட்ட 1.5 லிட்டர்லேருந்து 12 லிட்டர் வரைக்கும் எல்லா அளவுலையும் நம்மக்கிட்ட குக்கர் இருக்குங்க. சோஃபா நம்மக்கிட்ட ரொம்ப யூனிக்காக, ஸ்டைலிஷாக, பிராண்டடாக நீங்கள் விரும்புகிற மாதிரி நம்மக்கிட்ட கிடைக்கும். இதுதாங்க ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான செக்ஷன். நம்ம எல்லாரையும் என்டர்டெயின் பண்ணக்கூடிய செக்ஷன் டிவிங்க. டிவியில் நம்மக்கிட்ட 22 இன்ச்சு, 32 இன்ச்சு, 43 இன்ச்சு, 65 இன்ச் வரைக்கும் எல்லா பிராண்ட்லேயும் நீங்கள் எதிர்பார்க்குற எல்லா பிராண்ட்லேயும் நம்மக்கிட்ட டிவி கிடைக்குங்க. அடுத்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா மிக்சி, கிரைண்டர். மிக்சியில் பட்டர்ஃப்ளை, பீஜியான், பிரீமியர், பிரீத்தி, லக்ஷ்மி இந்த மாதிரியான கம்பெனியான மிக்சி நம்மக்கிட்ட இருக்குது. கிரைண்டரில் பிரீத்தி, பிரீமியர், சௌபாகியா வெட் கிரைண்டர் இது எல்லாமே நம்மக்கிட்ட கிரைண்டர்லேயும் இருக்குது. ஃப்ரிட்ஜுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா Whirlpool 1 star fridge, 2 star fridge, 5 star fridge, LG fridge, Godrej fridge, Haier fridge, இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் எல்லா கம்பெனியும் நம்மக்கிட்ட இருக்குது. அடுத்து பீரோல் பார்க்க போகிறோங்க. பீரோலில் இரும்பு பீரோல், மர பீரோல். இரும்பு பீரோலில் உங்களுக்கு 5.5 அடி, 6.5 அடி, ரெண்டு ரெண்டு விதமான பீரோல் இருக்குது. ட்ரெஸ்ஸிங் டேபிளோட சேர்ந்த இரும்பு பீரோலும் இருக்குது. மர பீரோல்லையும் அதே மாதிரி உங்களுக்கு 3 டோர் உள்ளது, 2 டோர் உள்ளது, இந்த மாதிரியான 2 வகையான பீரோல் இருக்குது. மக்களே, இந்த எல்லா பொருளையும் நீங்கள் வாங்குறதுக்கு நம்மக்கிட்ட இஎம்ஐ வசதியும் இருக்குங்க. அப்புறம் மக்களே, நம்மக்கிட்ட நீங்கள் வாங்குற எந்த பொருளாக இருந்தாலும் பட்டியிலேருந்து சிட்டி வரைக்கும் நாங்களே டெலிவரி பண்ணுறோம். நம்ம ஷோரூம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜங்ஷன்லேருந்து நெல்லையப்பர் கோயில் போகிற வழியில் சுவாமி சன்னதி ஸ்ட்ரீட்டில் தாங்க இருக்குது. நம்ம ஸ்ரீ சாய் சைனா ஹோம் அப்ளையன்சஸ்க்கு ஒரு முறை வாங்க, பல முறை உங்களை வர தோன்றும். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்.